ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுக்கலாம். சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். இது கூட இடித்த பூண்டு பல் ஒரு பத்து பல் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வறுத்துட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா அதையும் வறுத்துக்கலாம். இது கூடவே நாம் பொட்டுக்கடலை நிலக்கடலை ரெண்டும் வச்சுருக்கோம். ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்து தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த ஸ்நாக் ரெசிபி செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷமே அதிகம்தாங்க. சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த பருப்பு வறுத்த சட்டிலேயே நம்ம இப்போ பொரி போட்டு வறுத்துக்கலாங்க. பொரி ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தோம்னாலே போதும், நல்லா கிறிஸ்பி ஆயிரும். நமக்கு மலைக்கு இந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம இதை வறுக்கிறதுலையே சூப்பராக ஆயிருங்க. இது கூட நம்ம இப்போ தனியாக வறுத்து வச்சுருக்கிற இந்த பருப்பையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.